உண்மைக்கும் நேர்மைக்கும் மாற்றத்திற்குமான ஒரு வாக்காதான் நம்ம பார்க்க. அந்த விபத்துல அவர் அடிபட்டார் போல, அதனால அப்படிதான் பேசுவாங்க. பண்ணிக்கோங்க, வேட்பாளரை கூட்டிட்டு போய் மக்கள் கிட்ட அறிமுகப்படுத்தி வேட்பாளர் பேசுவாங்க, நாங்க பேசுவோம். நேரத்துல ஒரு 2-3 நாள் மட்டும் நைட் பகலமா வேலை செஞ்சு மக்கள் கிட்ட பணத்தை கொண்டு போய் கொடுத்துட்டோம்னா மக்கள் நமக்கு வாக்கு செலுத்திடுவாங்க. எல்லா கட்சியிலயும் துரோகம் பண்ணி எல்லா கட்சியிலயும் முடிக்குட்ட ஆளுங்களும் எங்க இருப்பாங்கன்னு பாத்தீங்கன்னா திமுகல போய் அவங்க தஞ்சம் புகுந்திருப்பாங்க. அந்த அங்க பிராண்ட் வந்து முத்துசாமிங்கிற ஒரு திமுக அவர் ஒரு பிராண்டா இருக்காரு. இவர் வந்து ஏதோ போனா போதும்னு நிறுத்தி இருக்காங்க. அவர் இப்ப தெரியுதா அந்த ஹிந்தி தெரியாது போடா அப்படின்னு சொல்றது, அப்புறம் ஆளுங்கட்சியா ஆனதுக்கு அப்புறம் கூட வெள்ளை கொடை விரிச்சு வர வைக்கிறது, ஹிந்தியை திணிச்சா அதானே பிரச்சனை, ஹிந்திக்காரனவே பிரிச்சனா நீ என்ன பண்ணுவ அப்படின்னு அந்த மாதிரி ஒண்ணுதான் நடந்துட்டு இருக்கு. கூலிக்கு மாதிரி அடிக்கிறவங்களும் அப்படிதான் சொல்லுவாங்க. அவங்களுக்கு மொழி பத்தி எல்லாம் தேவையில்லை, என்ன பேசினா காசு வருதா கமிஷன் வருதா அவ்வளவுதான். இதுல வந்து உங்களுக்காக நிப்பேன், உங்களுக்காக நான் குரல் கொடுப்பேன், உங்களின் குரலா நான் என்னைக்குமே இருப்பேன்னு சொல்லிட்டு தான் அக்கா வந்தாங்க.
வணக்கம். இன்னைக்கு நம்மளோட இணைந்திருக்கிறார் நாம் தமிழர் கட்சியின் தகவல் தொழில்நுட்ப பாசறை பொறுப்பாளர் சகோதரி அபிநயா பிரேம்குமார் அவங்க இருக்காங்க. அவங்க கிட்ட சில கேள்விகளை முன்வைக்கலாம். சகோதரி வணக்கம்.
வணக்கம். வணக்கம். நலமா இருக்கீங்களா?
நலமா இருக்கிறோம். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கு.
தேர்தல் பரப்புரை எல்லாம் ஓய்ந்ததா?
ஓய்ஞ்சிருச்சு, மகிழ்ச்சியா.
நடந்து முடிந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் கிட்டத்தட்ட 24,151 வாக்குகள் செலுத்தியிருக்காங்க. இது குறித்து உங்களோட மனநிலை எந்த மாதிரி இருக்குது?
இது முழுக்க முழுக்க உண்மைக்கும் நேர்மைக்கும் மாற்றத்திற்குமான ஒரு வாக்காதான் நம்ம பாக்குறோம். ஏன்னா களத்துல இருந்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எவ்வளவு அடக்குமுறைகள், எங்கேயுமே எங்களை வந்து விடல. காலையில நாங்க பரப்புரை கிளம்புனோம்னாவே கூட வந்துருவாங்க. நிறைய இடத்துல வந்து இடைஞ்சல்கள் கொடுக்கறதுக்கு தான் தயாரா இருந்தாங்க. எங்களைய மக்களை சந்திக்க, மக்களே இல்லாத இடத்துல போறதுக்கு அனுமதி கொடுப்பாங்க. மக்கள் இருக்கக்கூடிய இடத்துல போய் வாக்கு சேகரிக்க போனோம்னா இங்க அனுமதி இல்லைங்க, அந்த பக்கம் போகாமாங்க. அங்க போய் பார்த்தா மக்களே இருக்க மாட்டாங்க. அப்போ நிறைய அடக்குமுறைகளை சந்திச்சு நிறைய விஷயங்களை தாண்டி மக்களை மீறி போய் சந்திச்சு நாங்க ஒவ்வொருத்தவங்க கிட்டயும் அண்ணன் சொல்ல விஷயத்த நாங்க கொண்டு போய் சேர்த்தோம் மக்கள் கிட்ட. அரசியல்னா என்ன, நம்ம எதற்காக தேர்தல்கள் நடைபெறுது, அந்த தேர்தலில் நம்ம செலுத்தக்கூடிய வாக்கு யாருக்கானது, நம்ம வாக்கு செலுத்துறதுனால இந்த சமூகத்துல எப்படிப்பட்ட மாற்றங்கள் உண்டாகும், நாம செலுத்தக்கூடிய வாக்கு யாருக்கானது அப்படிங்கிற எல்லா புரிதலையும் குறைஞ்சது ஒரு ஒரு வீட்லயும் நின்று 5 நிமிஷம்னாலும் நாங்க தெளிவுபடுத்திட்டு தான் வந்தோம். ஸோ இது வந்து முழுக்க முழுக்க அண்ணன் seeman அவர்களுக்கும் நேர்மைக்கும் உண்மைக்கும் கிடைத்த ஒரு வாக்காக தான் நாங்க பாக்குறோம், வெற்றியா தான் நாங்க பாக்குறோம்.
நீங்க வெற்றியா பாக்குறீங்க. ஆனா திமுக வேட்பாளர் வந்து வெற்றி அறிவித்த பின்னாடி வந்து செய்தியாளர் சந்திப்புல நாம் தமிழர் வாங்கிய வாக்கு வந்து விபத்துக்கு சமமானது அப்படின்னு சொல்றாரு.
அது அவரு அந்த விபத்துல அவர் அடிபட்டார் போல, அதனால அப்படிதான் பேசுவாங்க. ஆனா அது வந்து இப்ப நாங்க காலையில 6 மணிக்கு பரப்புரை ஆரம்பிப்போம். வேட்பாளர் கூட 10 பேர்த்துக்கு கம்மியா இருந்தோம்னா நமக்கு அனுமதி தேவையில்லை, நம்ம மக்கள் எங்க இருக்காங்களோ அங்க போய் சந்திக்கலான்னு காலையில 6 மணிக்கு ஆரம்பிப்போம். 10 மணி வரைக்கும் சுத்தி அந்த மக்களை சந்திச்சு ஒவ்வொருத்தங்களையும் நேரடியா வேட்பாளர் கூட போய், நீங்க அதை ஹைலைட் பண்ணிக்கோங்க, வேட்பாளரை கூட்டிட்டு போய் மக்கள் கிட்ட அறிமுகப்படுத்தி வேட்பாளர் பேசுவாங்க, நாங்க பேசுவோம். 10 மணில இருந்து 2 மணி வரைக்கும் திரும்ப அனுமதி வாங்கின இடத்துல எல்லாம் பரப்புரை பண்ணுவோம். அதுக்கப்புறம் ஒரு 2 மணி நேரம் இடைவேளை, திரும்ப சாயந்தரம் 4 மணில இருந்து பரப்புரை முடிச்சு நேரா பொதுக்கூட்டத்துக்கு வருவோம். இப்படிதான் எங்களுடைய இது வந்து எங்களுடைய பரப்புரை திட்டமானது போயிட்டு இருந்தது. இதுல எந்த இடத்துலயுமே நாங்க திமுக உடைய பரப்புரை வாகனத்தையோ திமுக வேட்பாளர்களையோ இல்ல திமுக சார்ந்த அரசியல்வாதிகளையோ யாரையுமே நாங்க பார்க்கல. எங்களுக்கே ரொம்ப வியப்பா இருந்தது, எப்படி அப்படின்னு. ஏன்னா அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்குங்கன்னா நம்ம எந்த வேலையும் செய்ய வேண்டாம், கடைசி ஒரு தேர்தல்னு வந்து அறிவிச்சிட்டாங்கன்னா கடைசி நேரத்துல ஒரு 2-3 நாள் மட்டும் நைட் பகலமா வேலை செஞ்சு மக்கள் கிட்ட பணத்தை கொண்டு போய் கொடுத்துட்டோம்னா மக்கள் நமக்கு வாக்கு செலுத்திடுவாங்க. திரும்ப 5 வருஷம் நம்ம எந்த வேலையும் செய்யலைனாலும் கேட்க மாட்டாங்க. அதையும் மீறி கேள்வி கேட்டா நம்ம வந்து நீ காசு வாங்கிட்டு தானே ஓட்டு போட்ட அப்படின்னு சொல்லி அவங்கள வந்து அமைதிப்படுத்திடலான்ற ஒரு மனநிலையில இருக்காங்க. அதனால அவங்களுக்கு வந்து இதெல்லாம் பார்க்கும்போது விபத்தாதான் தெரியும். அவரு உங்களுக்கே தெரியும், ஏற்கனவே அங்க ஒரு சட்டமன்ற உறுப்பினரா இருந்தவர் தான் ஐயா விஜயகாந்த். அவர் இருந்த காலத்துல அவர் கட்சியில இருந்து வந்து எம்எல்ஏவா இருந்து அங்க அதாவது எல்லா கட்சியிலயும் துரோகம் பண்ணி எல்லா கட்சியிலயும் முடிக்குட்ட ஆளுங்களும் எங்க இருப்பாங்கன்னு பாத்தீங்கன்னா திமுகல போய் அவங்க தஞ்சம் புகுந்திருப்பாங்க. அந்த மாதிரி அங்க போய் இப்போ வேற வழியே இல்லாம, நீங்க நம்ப மாட்டீங்க நான் சொன்னா, ஒரு நாள் காலையில 7 மணிக்கு நான் திருப்பூர்ல இருந்து நான் ஈரோடு போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருந்தேன். நான் போற ஒரு 3 சக்கர தானியில கொடி கட்டியிருக்கு, திமுக கொடி கட்டியிருக்கு, ஸ்பீக்கர் கட்டியிருக்கு. யாருக்கு வாக்கு கேட்டுட்டு போயிருப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க? முத்துசாமிக்கு வாக்கு கேட்டு போயிட்டு இருந்தாங்க. ஐயா முத்துசாமி அவர்களுடைய பேரை உச்சரிச்சு உதயசூரியனுக்கு ஓட்டு போடுங்கன்னு கேட்டுட்டு போயிட்டு இருந்தாங்க. சந்திரகுமார்னு கூட, ஆமா முத்துசாமி இப்போ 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 மினிஸ்டரா இருக்காரு இல்லையா, அவர் பேரை சொல்ல, ஏன்னா அடுத்து அவர் அங்கதான் நிக்க போறாராம், அடுத்து கிழக்கு தொகுதியில அவர் நிக்க போறாரு.
அமைச்சர் முத்துக்குமார்
ஆனா இப்ப நிக்கிறக்கூடிய அந்த அவர் சந்திரகுமாரா அவர் பேரு கூட சொல்லலைன்னா உண்மையா நடந்தது.
சந்திரகுமார்
அங்க இருக்கக்கூடிய என்னோட நம்ம உறவுகள் எல்லாம் காலையில எந்திரிச்சு நின்னுட்டு இருந்தாங்க. நான் அவங்க கிட்ட காமிச்சு நாங்களே சிரிச்சுட்டு இருந்தோம். அவருடைய பேரை சொல்லி கூட வாக்கு கேட்கறதுக்கு அப்படி ஒரு தீண்டாமை அங்க இருக்கு. அங்க பிராண்ட் அவரு முத்துசாமிங்கிற ஒரு திமுக அவர் ஒரு பிராண்டா இருக்காரு. இவர் வந்து ஏதோ போனா போதும்னு நிறுத்தி இருக்காங்க. அவர் வந்து ஏதோ, ஏன்னா நம்ம கட்சியில இருக்க மாதிரி ஒரு பெருந்தன்மை எல்லாம் அங்க யாருக்குமே இல்லை. இங்க நம்ம வந்து யார் வேணா மேடை ஏறி பேசலாம், யார் வேணா மைக் முன்னாடி பேசலாம், அங்கெல்லாம் அப்படி கிடையாது. இவருக்கு வந்து இது ஒரு கெடு வாய்ப்பு, அதனால அதை அவர் பயன்படுத்திக்கிறார். மைக்கை நீட்டும் போது அவருக்கு என்னென்னலாம் பேச தோணுதோ உண்மையாலுமே அவர் மனசுல இருக்கக்கூடிய இந்த வன்மங்கள்லாம் வெளியே வருது.
இல்ல, அவர் வந்து ஒரு பொம்மை வேட்பாளர்னு சொல்ல வர்றீங்க.
ஆமா, உண்மையாலுமே நான் சொன்ன உண்மையாலுமே நீங்க நம்ம உறவுகள் எல்லாத்தையும் கேட்டு பாருங்க. காலையில 7 மணிக்கு ஒரு 3 சக்கர தானி போச்சு, என்னென்ன அதிசயமா தானி போகுது பாருங்கன்னு சொல்றோம், அதுல அறிவிச்சுட்டு போறாங்க. அப்ப பார்த்தா முத்துசாமி அவருடைய பேர் சொல்லிட்டு போறாங்க. இவர் பேரு கூட சொல்லல. நாங்கெல்லாம் அவ்வளவு கிண்டல் பண்ணி சிரிச்சுட்டு இருந்தோம்.
பேரு கூட சொல்லாத ஒரு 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 கட்சியில இருந்துகிட்டு நம்மளை வந்து சனாதன, நம்ம வந்து இங்க தீண்டாமை பேசி சமூக நீதி எல்லாம் பேசுறாங்க, சமத்துவம் எல்லாம் பேசுறாங்க, பேரு சொல்றதுக்கு கூட இந்த கட்சியில தீண்டாமை இருக்குது, சந்திரசேகர்னு சந்திரகுமார்னு சொல்லாம முத்துசாமி கோட்டு கேட்டுட்டு போயிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி நாங்க இது பண்ணிட்டு இருந்தோம்.
சந்திரகுமார் வந்து செய்தியாளர் சந்திப்புல சொல்றாரு, எங்களுக்கு எப்பவுமே இருமொழி கொள்கை தான், தமிழ் ஒண்ணு ஹிந்தி ஒண்ணு, இதுதான் எங்களோட கொள்கை அப்படின்ற மாதிரி சொன்னாரு.
ம் ம் அது இப்ப
உடனடியா வந்து ஏப்பா குழப்பாத மாத்தி சொல்லு அப்படின்னு சொல்லி அவங்க பொறுப்பாளர்லாம் பேசிட்டு இருக்காங்க. அது குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அண்ணா இப்ப தெரியுதா அந்த ஹிந்தி தெரியாது போடா அப்படின்னு சொல்றது, அப்புறம் ஆளுங்கட்சியா ஆனதுக்கு அப்புறம் கூட வெள்ளை கொடை விரிச்சு வர வைக்கிறது, அது அப்பட்டமா தெரியுது. நீங்க இனப்படுகொலை நடந்துட்டு இருந்தப்போ seeman எங்க போனாருன்னு கேட்கக்கூடிய ஆளுகள்லாம் ஆளுங்கட்சியா இருந்த திமுகல இருந்த கருணாநிதியும் அவர்கள் சார்ந்த குடும்பமும் எம்எல்ஏவும் எங்க போயிருந்தாங்க? அப்ப இவங்கெல்லாம் வந்து இருமொழி கொள்கையை ஏத்துக்காம இருந்தா 1999 பிஜேபி கூட கூட்டணி வச்சு உள்ள கொண்டுட்டு வந்ததே கருணாநிதி அவர்கள் தானே. இவங்க எப்படி, அதாவது இப்போ அண்ணன் சொல்லுவாங்கல்ல, ஹிந்தியை திணிச்சாதானே பிரச்சனை, ஹிந்திக்காரனவே பிரிச்சனா நீ என்ன பண்ணுவ அப்படின்னு, அந்த மாதிரி ஒண்ணுதான் நடந்துட்டு இருக்கு. வெளிப்படையா சொல்றேனுங்களே, துண்டறிக்கைகள் வந்து ஹிந்தியில அடிச்சு கொடுத்தாங்க திமுகல. உதயநிதி படம் போட்டு, ஸ்டாலின் அவர்கள் படம் போட்டு, இவர் படம் போட்டு, எல்லார் படமும் போட்டு ஹிந்தியில வந்து துண்டறிக்கை அடிச்சு விநியோகிச்சாங்க. ஏன்னா நாங்க வாக்கு கேட்டு போனோம் இல்லையா, பரப்புரைக்கு போனப்பவே அங்க நிறைய ஹிந்தியை வந்து தாய்மொழியா கொண்ட மக்கள்லாம் இருந்தாங்க. இப்ப அவங்களுக்கு எப்படி கொண்டு போய் சேர்த்துறது? ஆனா அவங்க நல்லா தமிழ் பேசுறாங்க, அது வேற விஷயம். அவங்க கிட்ட கொண்டுட்டு போய் சேர்த்துறதுக்கு அவங்க மொழியிலேயே, இப்ப நம்மளை வந்து ஆளணும் அப்படின்னா நம்ம மொழியை வந்து நம்மளை விட அவங்கதான் சிறந்ததா பேசுவாங்க. ஏன்னா அப்பதான் நம்ம நம்புவோம் நம்மளுதான் அப்படின்னு. அந்த மாதிரி ஒரு தன்மை தான் இது. உண்மையாலுமே இப்ப இருக்கக்கூடிய எத்தனையோ தனியார் பள்ளிகள்ல, இன்னும் அரசு பள்ளிகள்லயே வந்து தமிழ் வழி கல்விங்கிறது வந்து வெளியே போயிருச்சு. முழுக்க முழுக்க இங்கிலீஷ் லாங்குவேஜ் ஆஃப் இது வந்து லேர்னிங் வந்து மீடியம் ஆஃப் இங்கிலீஷ் தான் போயிட்டு இருக்கு இப்போ. நிறைய ஆங்கில வழி கல்வி இருக்கிற இடத்துல வந்து தமிழை வந்து ஆப்ஷனல் சப்ஜெக்டா கூட எடுத்துக்கிறதுக்கு எத்தனையோ பெற்றோர்கள் தயங்குறாங்க, வைக்கிறதே இல்லை. தமிழை வந்து மாற்று மொழியா கத்துக்கிறதுக்கு கூட வைக்கிறது கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு தீண்டாமை போயிட்டு இருக்கும் போது இங்க நமக்கு தமிழை முன்னிறுத்த வேண்டிய தேவை வருது. அதனால அவங்களுக்கு என்ன தேவை, அவங்களுக்கு வந்து டெல்லியில போய் பேசுறதுக்கு ஹிந்தி தெரியணும், இங்கிலீஷ் தெரியணும் அப்படின்னு நம்ம மினிஸ்டர் அவர் துரைமுருகனே சொல்லியிருக்காரு. அதனால அவங்களுக்கு தமிழ் தெரியணுன்ற அவசியம் இல்லை. ஏன்னா பொழைக்கிறதுக்கு தமிழ் இருந்த போதும். ஆனா நமக்கு அது தமிழுங்கிறது நமக்கு உணர்வு. அதனால அவங்களுக்கு அதை பத்திலாம் தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. அவர் பேசிட்டு போறாரு. அது கூலிக்கு மாதிரி அடிக்கிறவங்களும் அப்படிதான் சொல்லுவாங்க. அவங்களுக்கு மொழி பத்தி எல்லாம் தேவையில்லை. என்ன பேசினா காசு வருதா, கமிஷன் வருதா, அவ்வளவுதான்.
இப்ப நீங்க பரப்புரைக்கு போகும்போது வட இந்தியர்கள் வந்து இருந்தாங்கன்னு சொல்றீங்க. ஒருவேளை அவங்க உங்களுக்கு நாம் தமிழருக்கு வாக்கு செலுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருந்ததா?
கண்டிப்பா இருந்தது. ஏன்னா அவங்க அதுல ஒருத்தர் வந்து நல்ல ஒரு பையன் வந்து பேசினா, அவங்க பையன் இப்ப காலேஜ் போறானுங்களாமா, அவன் வந்து சொன்னது என்னன்னா, நல்லா தமிழ் பேசினான். ஏன்னா அவன் குழந்தையா இருந்த அவன் இங்க வந்துதான் அவன் பிறந்தானா, கல்யாணம் பண்ணிட்டு இங்க வந்து பிறந்ததுனால தமிழ் மக்கள் கூடயே வந்தான், தமிழ் நல்லா பேசினான். அவன் சொன்னது என்னன்னா, அக்கா எங்களோட சொந்த ஊர் வேறையா இருக்கலாம், ஆனா நாங்க வந்து இங்க இருக்கோம். இங்க இருக்கும்போது எங்களை சுத்தி இருக்கக்கூடிய சுற்றுப்புற சூழல் ஆரோக்கியமானதா இருக்கணும், பாதுகாப்பானதா இருக்கணும், நாங்க சாப்பிடக்கூடிய உணவு நஞ்சில்லாததா இருக்கணும், ஆரோக்கியமானதா இருக்கணும் போது அதை யார் தருவாங்க அப்படிங்கிறது தான்க்கா எங்க தேவை. அதனால அது அரசியலை தேர்ந்தெடுக்கிறவங்க போது அவங்க போன எலெக்ஷன்ல இருந்தே அவங்க அம்மா அப்பா கிட்ட சொல்லி அண்ணன் பேசுறதெல்லாம் கேட்டு அவங்க அம்மா அப்பா கிட்ட சொல்லி நாம் தமிழருக்கு தான் வாக்கு செலுத்திட்டு இருக்காங்க. அதனால அந்த புரிதல் அவங்களுக்கு இருக்கு.
நாம் தமிழர் கட்சியோட வேட்பாளர் மா கே சீதாலட்சுமி வந்து இவ்வளோ வாக்கு வாங்குறதுக்கு அப்புறம் உங்களை சந்திச்சு பேசியிருக்காங்களா? இல்லை அவங்க என்ன மாதிரி ஒரு புரிதலோட உங்களை வந்து அணுகுறாங்க? நம்ம கூட இவ்வளோ தூரம் நம்ம பயணம் செஞ்சதுல, இந்த வாக்கு சேகரிப்புல பயணம் செஞ்சதுனால நெகிழ்ச்சியா வந்து இந்த செய்தியை உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறாங்களா? இல்லை நம்ம இன்னும் உழைச்சிருக்கணும், அந்த மாதிரி இன்னும் நிறைய எதிர்பார்த்தேன், இது கிடைக்கல, அந்த மாதிரி ஏதாவது?
அண்ணா நாம வந்துங்க நம்ம வந்து வாக்குக்கானவர்கள் கிடையாது, முழுக்க முழுக்க அடுத்த தலைமுறை பிள்ளைகளின் வாழ்க்கைக்கானவர்கள் தான். அதனால நம்ம இன்னைக்கு இல்ல என்னைக்குமே வந்து வாக்குகளை பத்தி நம்ம பெருசா பொருட்படுத்திக்கிட்டது கிடையாது. அதையும் தாண்டி இப்ப நம்ம வாக்கு அரசியலுக்குள்ள வந்தே ஆகணும் அப்படின்னா நம்ம எல்லார் மனசுக்குள்ளேயும் ஒரு இந்த சமூகம் இப்படி இருக்கு, இதை மாத்தணும் அப்படிங்கிற ஒரு தூய எண்ணம் இருக்கு. அதனால அதை சரி செய்யறதுக்கு நமக்கு வாக்கு தேவையா இருக்கு. அந்த ஓட் பேங்க்குங்கிறது நமக்கு தேவையா இருக்கு. ஜெயிச்சு வந்தோம்னாதான் நம்ம இப்ப எவ்வளவோ போராடுறோம், ஆனா அதிகாரம் நம்ம கையில இருந்து அது நம்ம செயலை செஞ்சுட்டு போயிடலாம். அதனால சீதாலட்சுமி அவர்கள் உடனே எனக்கு அழைச்சி, ஏன்னா அவங்க வந்து இந்த தேர்தல் நாம் தமிழர் கட்சிக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் அவங்க எங்களுக்கு பழக்கம் இல்லை. என்னோட மச்சாண்டாரோட தமிழ் ஆசிரியை அவங்க. ஆர்எஸ்எம்ல அக்கா வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது என் மச்சாண்டார் வந்து அவங்களோட ஸ்டூடெண்ட். அதனால ஃபேமிலி ஃப்ரெண்டும் அவங்க எங்களுக்கு இருக்காங்க. அதை தாண்டி அக்கா களத்துல நிக்கிறாங்கும் போது யார் நின்னாலும் நம்ம வந்து உழைச்சிருப்போம். அக்காங்கும் போது இன்னும் பெரும் மகிழ்ச்சியோட வந்து உழைச்சோம். அவங்க வந்து என்னைக்குமே குறை சொல்ல மாட்டாங்க. யார் என்ன செஞ்சாலும் வந்து சின்ன வேலையை செஞ்சா கூட அதை வந்து ரொம்ப அவங்கள வந்து நல்லா தட்டி கொடுத்து நல்ல ஒரு உந்து சக்தியா தான் என்னைக்குமே இருந்திருக்காங்க. ஆரோக்கியமான வார்த்தைகள் அடுத்த தலைமுறை பிள்ளைகளுக்கு பகிர்ந்தணும் அப்படின்னு. வாக்கு வந்து நம்ம எதிர்பார்த்ததை விட குறைவுதான். ஆனாலும் இத்தனை வாக்குகள் இத்தனை, ஏன்னா களத்திலேயே நின்னாங்க. உங்களுக்கு வாக்கு செலுத்துற அன்னைக்கெல்லாம் நீங்க பாத்திருப்பீங்க, கண்ணீரே விட்டுட்டாங்க. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு
இல்ல, என்னோட அடுத்த கேள்வி அதுதான். ரொம்ப மன உடைஞ்சு ஒரு மாதிரி நாங்க மக்களுக்கு நம்பின அப்படின்ற மாதிரி மன உடைஞ்சு பேசும்போது ரொம்ப ஒரு நெகிழ்ச்சியா இருந்தது.
ஆமாங்க, ஆமா
அந்த நிகழ்ச்சி எந்த எக்ஸ்ட்ரீம் வரைக்கும் போயிருக்கோம் அப்படின்னா, இதுக்கப்புறம் வந்து கையறு நிலையில இருக்கிறவங்க ஒரு பேச்சு வரும்ல உள்ள அந்த மாதிரி இருந்தது.
ஆமாங்க. ஏன்னா அவங்க வந்து இல்ல,
அதனால அந்த கேள்வியை முன்வைக்கிறேன், எந்த மாதிரி உங்ககிட்ட அணுகுனாங்க அப்படின்னு.
ஆமா, அவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா, ஓட்டுக்கு காசு கொடுப்பாங்க கண்ணு, அது வேணா நம்ம ஒத்துக்கலாம். ஆனா பூத்துக்குள்ள வரைக்கும் வந்து இப்படி நேருக்கு நேர் வந்து பேரம் பேசினாங்கன்னா அது நான் இங்க சொல்லலாமா பதிவு பண்ணலாமான்னு தெரியல. ஆனா நான் பதிவு பண்ணணும்னு நினைக்கிறேன். அப்ப அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்க என்ன மாதிரி உணர்வுல அரசியலுக்குள்ள வந்து பயணிக்கிறீங்கன்னு எங்களுக்கு தெரியலீங்க, ஆனா நாங்க இங்க வந்து இங்க நிக்கக்கூடிய உணர்வுங்கிறது வேற. அதனால தயவு செய்து சங்கடப்படுத்தாதீங்க, எங்களை நீங்க சங்கடப்படுத்தாதீங்க, எங்களைனால தயவு செய்து விட்டு வைங்க அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் போயிட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த ஏரியா அந்த பகுதியில் இருக்கக்கூடிய கவுன்சிலர் கூட்டிட்டு வந்து மறுபடியும் பேச முனையும் போதுதான் அக்கா வந்திருக்காங்க. வந்து அங்க இல்லைன்னா வேண்டாம், நான் எவ்வளவு நாகரீகமா உங்களை வந்து எல்லா இடத்துலயும் வந்து ஓட்டு கேட்கும் போது உங்களை எவ்வளவு நாகரீகமா வந்து அணுகுனா, எவ்வளவு ஒரு மகிழ்ச்சியோட உங்ககிட்ட வந்து நான் என்னோட இதை பகிர்ந்துகிட்டேன், எனக்கு ஓட்டு போடுங்கன்னு உரிமையா நான் கேட்டங்கும் போது நீங்க இந்த இடத்துல வந்துட்டு இப்படி அப்பட்டமா எதுக்கு இந்த மாதிரி மக்களுடைய உரிமை வாக்கு செலுத்துறதுங்கிறது அது யாருக்கு போடணும்னு அவங்க முடிவு பண்ணிட்டு போறாங்க. காசு வெளியே தான் கொடுத்து நீங்க இது பண்றீங்கன்னா ஓட்டு போடுற பூத்துக்குள்ள வந்துட்டு எதுக்கு நீங்க இவ்வளவு இன்ஃபுளுன்ஸ் போடுறீங்க அப்படின்னு சொல்லி பேசிட்டு அதுக்கப்புறம் பார்த்தா நிறைய பேர்த்துக்கு ஓட்டு போட்டுட்டாங்கன்னு ஓட்டு போட போன இடத்துல ஓட்டு ஏற்கனவே போட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பப்பட்டவங்களை எல்லாம் பார்த்து அவங்களால அதை ஏத்துக்கவே முடியல. ஏன்னா இப்படிப்பட்ட ஒரு அரசியலை வந்து அவங்க காலத்துல அவங்க பார்த்தது இல்ல. இப்போதான் சொல்றமே, ஒரு ஒரு தேர்தலுக்கும் ஒரு ஒரு மாதிரியான வியூகங்களை வந்து அவங்க கையில் எடுக்கிறாங்க திமுக. அதனால இது ஒரு வியூகமா இருக்கும்போது அவங்களால அதை ஏத்துக்க முடியல. சோ இந்த மண்ணுல, தமிழ் மண்ணுல ஒரு ஜனநாயகம் வந்து போற்றப்படணும், இல்ல ஒரு ஜனநாயகம் வந்து நிலைநாட்டப்படணும்னா என்னை நான் கொளுத்து, என் மேல எண்ணெயை ஊத்தி கூட நான் கொளுத்திக்கிறேன். ஆனா இங்க அது நிலைக்கப்படணும்னா நான் செத்தாதான் அது சரி செய்யப்படும், நான் செத்தாதான் எங்க ஜனநாயகம் வந்து நிலைநாட்டப்படும்னா நான் அது கூட தயாராதான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி நெகிழ்ந்து சொல்லியிருக்காங்க. நான் கூட கூப்பிட்டு சொன்னேன், ஏன்க்கா அப்படிலாம் சொன்னீங்க அப்படின்னு. என்னால அதை ஏத்துக்கவே முடியலடா, பணம் கொடுத்ததான் பாத்திருக்கேன், ஆனா இப்படி பூத்துக்குள்ள வந்து இவ்வளவு அராஜகம் பண்ணுவாங்கன்னு என்னால ஏத்துக்கவே முடியல. அதனாலதான் ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தாங்க. ஏன்னா 24,151 வாக்குங்கிறது முழுக்க முழுக்க மாற்றத்திற்கான வாக்கு, முழுக்க முழுக்க அடுத்த தலைமுறை பிள்ளைகளை நம்ம எப்படிப்பட்ட சமுதாயத்துல விட்டுட்டு போக போறோமோ அதை சரி செய்யணும் அப்படின்ற ஒரு மனசார அண்ணன் seeman அவர்களை ஏற்று, அண்ணன் seeman அவர்களின் கொள்கைகளை ஏற்று, அவருடைய அரசியல் தெளிவு புரிஞ்சுக்கிட்டு உண்மையான செயல் திட்டத்தை வச்சு முன்னெடுத்து கொண்டு போயிட்டு இருக்கக்கூடிய மக்களாகிய அவங்க வந்து இவங்களுக்கு வாக்கு செலுத்தணும் அப்படின்னு வந்து செலுத்தியிருக்காங்க. அக்கா வந்து ஜெயிக்கல, நம்ம ஓட்டு போடல, மக்கள் வாக்கு செலுத்தல, நம்ம தோத்துட்டோம் அப்படிங்கறதெல்லாம் கிடையாது. அக்கா வந்து பரப்புரை நேரத்திலேயே அவங்க தனியா ஒரு துண்டறிக்கைகள்ல அவங்களுடைய பர்சனல் தொலைபேசி எண்ணை வந்து கொடுத்தாங்க. அவங்களுக்குன்னு ஒரு தனியா ஒரு அட்டை கொடுத்தாங்க. அதுல அவங்களுடைய பேரு, அவங்களுடைய தொலைபேசி எண்ணோட கொடுத்துதான் வந்திருக்காங்க அக்கா. அப்போ சொன்னது அதுதான், நான் ஜெயிச்சு வர்றேன் வரல அதை பத்தி விடுங்க, ஜெயிச்சு வந்தேன்னா அதிகாரத்தை வச்சு இதை நான் செஞ்சிடுவேன், இல்லைன்னா சப்போஸ் நான் வந்து தோத்துட்டேன், வாக்கரசியல்ல நான் தோத்துட்டேன்னா நீங்க எந்த நேரத்துலயும் எனக்கு வந்து நீங்க அழைக்கலாம், நான் நேர்ல வந்து உங்களுக்காக நிற்பேன், உங்களுக்காக நான் குரல் கொடுப்பேன், உங்களின் குரலா நான் என்னைக்குமே இருப்பேன்னு சொல்லிட்டு தான் அக்கா வந்தாங்க. அதனால ரொம்ப மகிழ்ச்சியா தான் இருந்தாங்க. இவ்வளவு மக்கள் நம்ம கூட இருக்காங்கங்கும் போது இன்னும் கூடுதல் பலமா தான் இருந்தது அவங்களுக்கு.
சரிங்க சகோதரி, உங்களோட நேரத்தை ஒதுக்கி உங்களோட கருத்துக்களை பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி, நன்றி.